இந்த சாமந்தி செடி பாருங்கள், குச்சியாக தான் நிற்கிது. இது வந்து செடியில் வந்து தனியாக பிரித்து நட்டுது. சில டைமில் இது போல் லீஃபெல்லாம் காஞ்சி போய் கொட்டிடும். நீங்கள் அதுக்கெல்லாம் பயப்பட தேவையில்ல. ஆனால் பூவெல்லாம் நீங்கள் கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு நல்லா இது வரைக்கும் கட் பண்ணிவிட்டு இப்போ நான் அப்புறமா நான் கட் பண்ணிவிடுவேன். கட் பண்ணிவிட்டு மஞ்சள் வச்சுடுவேன். ஆனால் கண்டிப்பாக இங்கெல்லாம் வந்து தளிர் வந்துடும். அதுக்கு சொல்கிறேன், ஏன்னா தெரியாத காஞ்சி போச்சுன்னு சொல்லிட்டு தூக்கி போடக்கூடாது. ஒரு மாதம் வச்சுருந்து பார்த்துட்டு தான் நீங்கள் தூக்கி போடணும். இப்போ இந்த கட்டிங்ஸ் எல்லாம் வச்சாலும் சரி, புது செடி நட்டு அப்போ தான் வளர்த்து நிற்பீங்கண்ணா. இப்போ இந்த செடியெல்லாம் வந்து கட்டிங்ஸ் பண்ணி வச்சு வேர் வந்துடுச்சு. இதெல்லாம் வச்சுட்டு கூட நான் வீடியோ பண்ணியிருக்கேன் பாருங்கள், வளருது நல்லா. இது போல் வளரும்போது பிஞ்ச் பண்ணி விடணும். சின்னதாக நுனி கிள்ளிட்டிங்கன்னா பக்கத்து பிரான்ச்சஸ்லாம் வரும். சில சாமந்தி செடியிலலாம் மொட்டு வந்தது, பதியம் செடியிலலாம் மொட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இது நான் வந்து வெங்காயம் தோல் தண்ணியும் வாழைப்பழம் தோல் தண்ணி தான் கொடுப்பேன். இல்லை கடையில் நீங்கள் எருவெல்லாம் என்பிகே அதெல்லாம் வச்சுருந்தா போடலாம். இந்த பிளான்ட் பாருங்கள், ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இதில் வந்து நான் உளுத்தம்பருப்பு தண்ணியெல்லாம் ஊற்றிருக்கேன், ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி உளுத்தம்பருப்பு தண்ணி கூட நீங்கள் ஊற்றலாம். கூடவே இந்த காஞ்சி போன பூவு, சப்போஸ் பூவெல்லாம் கட் பண்ணுறீங்க யூஸ் பண்ணலைன்னா நீங்கள் இந்த தொட்டிக்குள்ளேயே போட்டுடலாம். அதுவே செடிக்கு எருவாகும். நல்லா பசுமையாக தளிர்லாம் வருது பாருங்கள். இந்த வீடியோவில் தான். Thanks for வாட்சிங்.